பையிட்ட கேட்டேன். அவன் பெரிய ரெவடி மாதிரி என்கிட்ட பேசினேன். ஏ உரத்த நாடு எனக்கு தெரியாதா, நீ பாட்டு காரில் ஏறினேன்ட்டேன். கொஞ்சம் தூரம் கந்தர்வக்கோட்டையை தாண்டினவனே சொன்னேன் பாரு, இந்த ரூட்டு எனக்கு சத்தியமாக தெரியாதுன்ட்டேன். நாங்களும் ரோட்டில் வந்து பானிபூரி போடுறவன். அதில் என் டிரைவர் ஒருத்தன்ட்ட போய் கேட்டேன், அவன் ஹிந்திக்காரன். எங்கள் செருமங்கலம் எப்படின்னு கேட்டேன். அவன் அந்த பிரே ரைஸை போட்டுக்கிட்டே சொல்கிறேன் பாரு, கே கே செருமங்கலம் கேன்ட்டேன்.
கியா
அப்புறம் கேட்டு கேட்டு வந்தான். ரொம்ப சந்தோஷம். பொம்பளை ஆளுகள்லாம் இங்கே உட்காந்துருக்கே, வீட்டுக்காரருக்கு சோறு ஓட்டையெல்லாம் இல்லையாத்தா? அது என்ன சோறு ஓட்டுறதுக்கே இப்படி சிரிக்கிறீங்களே, ஏன் சோறு ஓடுறது இல்லை பாவம். ஏன்னா வயதானவர்களுக்கு வந்து அன்றைய காலத்தில் பெரியவங்களுக்கு மரியாதை இருந்துச்சு. இப்போ பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கிடையாது. ஏன்னா பெரிய ஆளுகளும் பேசாமல் இருக்கிறது இல்லை. சின்ன பையன்கிட்ட போய் தண்ணி அடிக்கும் போது கட்டியும் குர்றான்டுவேன். பெரியப்பாவுக்கு இந்த சீரட்டு ரெண்டு இழுவை விட்றான்டுவேன். அப்புறம் தூக்கி போட்டு உன்னை மிதிக்காமல் என்ன பண்ணுவேன்? ஏன்னா நம்ம எப்படி மரியாதை கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் மரியாதை கிடைக்கும். விசில் வராமல். ஏன்னா மைசெட்டு இங்கே அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கலை ஆடியோஸ் செருவை செருவை கலை ஆடியோஸ், ரொம்ப நன்றி அண்ணே. அருமையான மைஸ், தெள்ள தெளிவாக தியேட்டரில் படம் பார்த்தது மாதிரி இருக்குது வாய்ஸ்.
ஆமாண்ணே.
ஆனால் பொம்பளையாளுக்கெல்லாம் நடந்த பிரச்சனையெல்லாம் தெரியாது. உணர்ச்சியாக நாடகம் பார்க்க வந்துட்டியே. ஒம்போதரையை போல் அந்த கொட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடுச்சு. இங்கிட்டு ஒரு ஐம்பது இளவட்டம், இங்கிட்டு ஐம்பது இளவட்டம் இழுத்து பிடிச்சி தன்னால் அந்த நாடகத்தை நடத்தப்பட்ட பாடு.
இதை கட்டி
அடாடாடாடா, இதுதான் மைசெட். இந்த சொல்லி வாய முடல கிரு புருண்டு. அண்ணே அண்ணே நல்லா இருக்கு, தயவு செய்து உங்கள் காலை கழுவிட்டு வரையலா? காலில் விழுந்து கூட விபூதி வாங்கிக்கிறேன். புது பொண்டாட்டியை நோண்ட மாதிரி நோண்டாதீங்க ரெண்டு பேரும். நல்லா இருக்கு, போதும் போதும் என் தெய்வமே போதும். ஏன் இதாவது மைசெட்டு. இந்த மைசெட்லாம் நாங்கள் நித்த நித்த நிறைய ஆளுகளை சந்திப்போம். வீட்டில் பொண்டாட்டி பிரச்சனையை பண்ணிவிட்டு அவள் கஞ்சி ஊற்றாமல் வந்து உட்காந்துருப்பேன். அந்த மைசெட்டுக்கார்ட்ட எப்படித்தேன் அண்ணே லேசா மாலி மொயின்ட்டேன், பொத்துன்ட்டேன் அண்ணைய.
அப்படியா?
அண்ணே லேசா சாறு போயினேன், ம் எனக்கு தெரியும்ட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், ஏ என்னடா நிறுத்துறான்ட்டேன். போகிறேன் கோகோன்னு அழுதுட்டேன்.
ஏன்னு அப்படி அழுதாரு?
ஏப்பா அழுகிறேன், நீ தானே மைசெட்டு ஓனருன்ட்டேன். நான் ஓனரும் கிடையாது, மைசெட்டு ஆப்ரேட்டரும் கிடையாது.
வேற யாருன்னு இருந்தாலும்
நான் நாடகத்துக்கு கள்ளப்பருப்பு விற்க வந்தவன்.
அடப்பாவிங்களா.
ஓனருக்கு வயிற்றால ஓதுன்னு என்னை உட்கார சொன்னேன், அது ஒரு குத்தமாடான்ட்டேன். ஆனால் அப்படி அருமையாக இங்கே ஒலி அமைத்து கொண்டு இருக்கிற கலை ஆடியோஸ். சார்பு மட்டும் வைங்க, எந்த சுச்சின்னு தெரியலன்னா ஒரு ரூபாயை சுண்டி விடு. தலை விழுந்தா மஞ்சள் அமுக்கு, பூ விழுந்தா கருப்பு அமுக்கு.
ஆமா, மொத்தத்துக்கு வேணா விரிச்சு படுத்துரு. அதுல பெண்கள் நாட்டினுடைய கண்கள். இந்த தாய்மார்கள் இல்லாம எந்த ஒரு சீவராசியும் இந்த உலகத்துல பிறப்பது கிடையாது. அதுக்கு ஏப்பா டிசு டிசுன்னு சந்திரமதி மாதிரி அடிக்கிற நீ? நான் ஹரிச்சந்திர நாடகத்தில் ஹரிச்சந்திர வேஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பெண்கள் இன்றெல்லாம் சீரியல் என்று பார்த்து விட்டு சின்ன பிள்ளைகளுக்கு பூரா டச்சு செல்லை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் விளையாடுறேன். அவன் இங்கே இருக்கானா ரோட்டுக்கு போனான்னு கண்டுக்கிறது இல்லை. அன்னைக்கெல்லாம் ஒரு கிழவி அப்படித்தான் சீரியல் பார்த்துட்டு உட்காந்துருந்துச்சு. வீட்டுக்குள்ளே திருடே வந்துட்டேன். திருடை வந்து பீரோலு கீரோலு கட்டிலு கட்டில் அம்புட்டையும் கொண்டு போயிட்டாங்க.
என்னடா அப்படி சொல்றியா? அப்படியா?
அது பாட்டுக்கு உட்காந்து இந்த சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக அது பார்க்குற டிவியை போய் ரெண்டு பேரும் ஆட்டினாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னுச்சு, ஐயா கொஞ்ச நேரம் விளம்பரம் போட்டுருவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே அந்த டிவியை பிடுங்கிட்டு போப்பா அப்படின்னு. ஏன்னா காலம் எங்கே இருக்குது? விவசாயமெல்லாம் இன்னைக்கு விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. அவங்கவங்க நிலத்தில் அந்தந்த வீட்டுக்காரங்க உழுது பயிரிட்டாதான் விவசாயம். இன்னைக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கலையே, பூரா this hard work, நூறுனா வேலை, நூறுனா வேலை திட்டம் அருமையான திட்டம். இந்த நூறுனா வேலை திட்டம் எதுக்காக இந்த அரசு கொண்டு வந்துச்சுன்னா வயதானவங்களுக்காக தான் இந்த நூறுனா வேலை திட்டம். ஏன்னா வயசான காலத்தில் இவங்க எந்த கடினமான வேலையும் செய்ய முடியாது. இவங்க அந்த நூறுனா வேலை பார்த்து இதில் வரக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து சாப்பிடட்டும். சாப்பாட்டுக்காக இந்த முதியவர்கள் அடுத்தவங்ககிட்ட ஒரு வேலை சாப்பாட்டுக்காக கையேந்தக்கூடாது என்பதற்காக இந்த அரசு ஏற்பாடு செஞ்சிச்சு. நாளைக்கு காலையில் செருமங்கத்தில் நூறுனா வேலைன்னா முத கிளம்புறவன் இளவட்டம் தான் கிளம்புறேன்.
ம்
நெஞ்சுக்கு வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு என்ன நூறு நாள் வேலையாம்ல அங்கே போய் வெட்டி தகக்கிறீங்களா? ஆரம்பத்தில் மம்பட்டி அந்த கூடை அண்ணன் கூடையா சாந்தி சட்டியா சாந்தி சட்டை தூக்கிட்டு போனீங்க.
சாந்தி சட்டினே.
அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு களைக்கொட்டையும் டிப்பன் பாக்ஸ் மூடியும் தூக்கிட்டு போனாங்க. இப்போ அன்னைக்கெல்லாம் பார்க்குறேன் ஒரு பொம்பளை டீஸ்பூனை மட்டும் கொண்டு வரும். எதுக்கு தந்தே நூறு நாள் வேலையில் மண்ணள்ளி போட்டு வருவேன். ஆனால் செய்யும் தொழிலே தெய்வம். ஒவ்வொரு கிராமத்துலையும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நீங்கள் மரக்கண்டை நட்டு உங்கள் ஊரை தூய்மையாக்குனீங்கன்னா அடுத்த ஊர்லேருந்து வருகின்ற விருந்தாடியெல்லாம் பார்த்து உங்கள் ஊரை பார்த்து வேப்படைவான், வாழ்த்துவான். இதை நீங்கள் சிறப்பாக செய்யணும். ஏவுகணை நாயகன் உலக நாடுகளெல்லாம் திரும்ப பார்க்க வைத்தார் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. ஆனால் அப்துல் கலாம் ஐயாவே இன்னும் சில பேருக்கு தெரியலை. அன்னைக்கு அப்துல் கலாம்ன்றே ஒரு ஆள் எந்திரிச்சு அவர் என்ன கும்போணம் ஆட்டி அவரியான்றேன்.
அட கொக்காம.
அப்துல் கலாம் எவ்வளோ ஒரு மனுஷன், யாரும் பிறக்க முடியுமா? பிறக்கும் போது ஏழ்மை, இறக்கும் போது ஏழ்மை. அவர் அந்த அளவுக்கு ஆசிரிய பெருந்தகைகளுக்கு மதிப்பு கொடுத்து படித்தார். அதனாலதான் ஏவுகணை நாயகன் என்று பட்டம் பெற்றார். இந்தியாவுக்கு பேர் சேர்த்தாரோ இல்லையோ, நாம் பிறந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழன் ஏபிஜே அப்துல் கலாம் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் பெருமை.
அதுதான் உண்மை. அப்துல் கலாம் மாதிரி யாராவது வாழ முடியுமா?
முடியாதுண்ணே.
முடியவே முடியாது. அவர் அன்னைக்கு ஆசிரியர் பிறந்ததுக்கு மதிப்பு கொடுத்தார். ஆசிரியர் என்பது யாருன்னா தாய் தகப்பனுக்கு சமம். இப்போ எங்கே திங்கக்கிழமை ஆனா குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகாது. அழுதுகிட்டே அவங்க அம்மாட்ட சொல்லேன், எம்மா திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அவங்க அம்மா இட்லி அதை வாயில திணிச்சு, என் ராசா என் செல்லம் என் புச்சு குட்டி அப்படின்னு அனுப்பி விட்ட காலம் மாறி போச்சு. இப்போ ஆசிரியரை வந்து ஆசிரியரோட மனைவி திங்கக்கிழமை ஆனால் காலில் விழுந்து என் புச்சு குட்டி ஒரு இட்லி சாப்பிடுங்க பள்ளிக்கூடம் போங்கன்னா வாத்தியார் போக மாட்டார். ஏன்னு கேட்டால் பள்ளிக்கூடத்துக்கு போனால் பயல உரம் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த கல்வி மைத்திலே வரும்? வராது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடுகிறேன் உங்களுக்காக. போல பேசா இருக்கடா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரம்பு கண்டெடுத்த அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. அட தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமேஸ்வரம் நம்ம பேக்கரம்பு கண்டெடுத்த அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்கினி சிறகடிச்சு அருளாற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். அட தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரம்பு கண்டெடுத்த அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா ஐயா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை நல்ல கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அந்த அப்துல் கலாம்.
விண் மீது அங்கே விண் மீது கனகே வீணார், தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார். விண் மீது கனகே வீணார், தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார். உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அந்த அப்துல் கலாம். அப்துல் கலாம் பாடினவனே எல்லாம் நினைப்பாங்க சாதி தலைவர் கிடையாது, கைதட்டலாம்.
இங்கே சிறப்பாக சிரிப்பு நடிகராக நடித்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் ராதாகிருஷ்ணன் சார்ந்திருக்கின்ற mkr அறக்கட்டளைக்கு நமது அருமை நண்பர் சென்னை வாழ் கரிகாலன் கண்டியர் சார்பாகவும் சிவபராசு என்கின்ற கரிகா கருணாநிதி என்கின்ற கண்டியர் நண்பர்களின் சார்பாகவும் ஐநூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கப்படுகிறது.
அம்பலி வளர்த்து பெருமைப்படுத்திய அந்த நல்ல இதயத்துக்கு எங்களுடைய சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம். என் நகரத்திலும் புனலாக கூடிய மதிமரியாதை கூறிய செருமங்கலம் வடக்கு தெரு அமைந்திருக்கும் ஸ்ரீ எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே என் நொண்டி சாமி என் சோன கரும்பு நீ காவலுக்கு நீ இருந்தாலும் இப்ப இந்த நேரம் இப்ப இந்த நேரம் இந்த சிறுமங்கலம் கிராமத்தை காத்து கொண்டிருக்கின்ற என் பொல்லாத நொண்டி வீரனை கூட்டிக்கிட்டு உனக்கு ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியா கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழியும் போட்ட நில நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் நீ செருமங்கலம் கிராமத்துல நீ மகுடி ஓட்டு விளையாட வாப்பு.
டேய் ஓய் ஓடி வர கருப்பா.
அட நீ ஆண்டி பரதேசி எப்போ அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை ஏ பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணி.
ம் டேய் டேய்
தங்கிருக்க அழகு நல்ல வட்டாயுரணியா என் பாண்டி முனி தாமதிச்ச ஏழை மக்களை காப்பாத்த மதுரையில என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கிய அதிகாரி என் சித்துடுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்துறங்கு.
ம்
எப்ப பாண்டிமுனி நீ குத்த வச்சது மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுனடா கலுங்கடி பொட்டலா.
டாய்
அந்த கலுங்கடி எல்லையை விட்டு இந்த சிறுமங்கலம் கிராமத்துல வீட்டிருக்கு என் முனீஸ்வர கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ குளவோட்டி விளையாட வாப்பு.
ஓடி வாடா.
அஞ்சு சடையா உனக்கு பொன் சடையும் மேபுரண்டு என் சிங்கார சடையழகா நொண்டி முனி சீமான இந்த ஊர்ல காணாமுட.
டேய் ம்
என் கள்ளிசரி நல்ல அம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல அம்மாயா, என் பொல்லாத உடமாராமா, உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டடம் கிடையாதுடா.
டேய்
உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க.
ஓடி வாடா கருப்பா.
நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் என் கள்ளிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் சிறுமங்கலம் கிராமத்துல எந்திரி.
டேய்
பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
ம்
நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா.
ஓடி வாடா ஐயா.
நீ பிறந்தது அந்த மலையாள நாடு, மலையாள நாடு அது தெலுங்கு தேச நாடு. முப்போக விளையக்கூடிய மலையாள சீமையில அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை.
ம் டேய் டேய் டேய்
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே வாரிசுக்காக காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைய பிறந்திருக்கு.
ம் ஓடி வாடா.
இந்த மலையாள நாடு ஆட்சி புரியட எனக்கு ஒத்த பிள்ளைய தார வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா, நான் அறுபது பிள்ளைய பிரிச்சு உனக்கு மலையாள நாடு அரசு செய்ய உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளைய கொண்டு போய் மலையாள நாட்டுல வச்சு ஆளாக்கு. ஆனா முனிவர் விட்ட சாபத்தினால அறுபது பிள்ளை பிறந்திருக்கு. இந்த பிள்ளைய வளர வளர
ஓடி வாடா.
இது உருமாறி ஒத்த பிள்ளையா மாறும் என்று சொல்லி காசி விஸ்வநாதன் அறுபது பிள்ளைய மலையாள நாட்டுக்கு தார வாக்க, பிள்ளைய வளர வளர செல்வம் செழிப்பா முப்போக விளைஞ்ச மலையாள நாடு அது பெரும் பஞ்சமடைய.
ம்
பயிரெல்லாம் இங்க கருகுதடா, என் விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பட்டியில வாடுது.
டேய்
இது என்னடா ஒரே இனி பஞ்சம் வர காரணம் என்ன? அப்பத்த அறுபது உள்ளையும் உருமாறி அங்க நிக்கிறான்டா பதினெட்டாம் படியாடா.
அப்பத்தான் கோடாங்கிய கூப்பிட்டு மண்டு குறி பார்க்கும் போது இது பொல்லா கருப்புடா, இது மலையாள நாட்டுல வச்சிருந்த நாட்டை அழிச்சு புறோம், இது இருக்கிற இடம் அழகர் கோயில் கீநாடு,
ஓடி வாடா கருப்பா. ம்.
இந்த கருப்பை எப்படா நாட்டை விட்டு வெளியேத்த.
டேய்.
அப்பத்தான் ஆறடி பள்ளம் தோண்டி என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பை புதைக்க முடிவு பண்ணி மண்ணுக்குள்ள புதைக்கும் காலம் மண்ணை புலந்துக்கிட்டு வானத்துக்கும் பூமிக்கு நின்றானா பதினெட்டாம் படியாடா.
ஓடி வாடா கருப்பா.
இது என்னடா உருவம், இது பார்க்க பயமா இருக்கு, இது ஆறடி வேங்கடா, இது ஆயிரம் யானை கொண்ட பழமுடா, இது சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது இந்த கருப்புடா.
ம். டேய் டேய் டேய்.
அப்பத்தான் வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சாண்டா பதினெட்டாம் படியான பெட்டிக்குள்ள.
ம்.
ஏன் உச்சி நல்ல நேரம் அது ஒரு மணிக்கு என் மலட்டாட்டு தண்ணியில வருதுடா உன் கருப்பு உன் பெட்டி ஒத்தையிலே.
ஓடி வாடா கருப்பா.
நீ மேனாட வெட்டி நீ கீநாடு இறங்கையிலே
வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடோ விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா. டாய்.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்போ சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு எருக்கம்போ சல்லாடாமா கருப்ப சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு குதிரை பூவு சல்லாடாமா சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்போ சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு எருக்கலம்போ சல்லாடாமா கருப்ப சல்லாடாமா.
கொஞ்சம் வைக்கும் அவன் கால்களுக்கு உள்ள போம சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம்போ சல்லாடாமா சல்லாடாமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, அரு தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தங்க கருப்பு
வராண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா எங்க கருப்பு.
மலையா மலையாக மாமதுர கல்லழகு
மலையழக மாமர்கள் கல்லழக.
சிலையாக எந்த முன்னே சீரை வாகிறாண்டா வாராண்டா வாராண்டா எங்க கருப்பு தந்தாண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வரும் தாராண்டா எங்க கருப்பு.
பாட்டாண்டு தண்ணியை விட்டு அழகு கோயில் எல்லாம் நோக்கி ஈகாட்டு எல்லையில விளையாட வாராண்டா கொடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு வந்தாண்டா எங்க கருப்பு
தாராண்டா எங்க கருப்பு.
அது நல்லா அடிச்சாச்சு போதும். சாமி இருக்கு, சாமி வர்றது நல்லது. போதும் போதும் போ. இன்னும் சாமி அழைச்சோம்னா நாடகம் அவ்வளோதான். சாமி வர்றது நல்லது, ஊருக்கு நல்லது. பேசாமல் இருங்க. நன்றி நன்றி. அடிங்க அடிங்கன்னா இதுக்கு மேலே என்ன அடிக்கிறது? வேணும்னா ஒரு கள்ளத்துக்கு போட்டு கூட அடிங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புன்னகை அரசி என்று புதுக்கோட்டையிலே பேரும் புகழும் வாங்கிய எனது அன்பு மருமகள் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்த முத்தந்தா.